சொல்லுங்கள் சுவாமி.
திருநாவலூர் சுந்தரமூர்த்தி சுவாமி பிறந்த ஸ்தலம். சுவாமி சுயம்புமூர்த்தி, பக்தஜனேஸ்வரர், மனோன்மணி, நாவலேஸ்வரர், நாவலாம்பிகை, சுந்தராம்பிகை, திருத்தொண்டீஸ்வரர், பக்தஜனேஸ்வரர். திருநாவலூரில் பரிகார கஷேத்திரம். தட்சிணாமூர்த்தி வந்து பூராட நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு உபதேசமானதுனால பூர்வ ஜென்ம தோஷம் நிவர்த்தி ஸ்தலம். திருமணம், உத்தியோகம், தொழில், பூர்வ ஜென்ம தோஷம் நிவர்த்தியாகும். இருபத்தி ஏழு நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு இங்க வந்து இருந்தாங்கன்னா அவங்களோட தோஷங்கள் நிவர்த்தி ஸ்தலம். இங்க ஜாதகத்தில் வந்து மூணு ஸ்தானம், குடும்பஸ்தானம், உத்தியோகஸ்தானம், திருமணஸ்தானம், சந்தான பாக்கியம், தார தோஷம், நீச்ச தோஷம், அந்நிய தோஷம், விடப்பட்ட தோஷம், புத்திர பாக்கியம், பிணி தோஷம், வீடு அனுகிரகம், கல்வி அபிவிருத்தி, மெட்டல் சம்பந்தப்பட்டதுன்னா சுக்கிர பகவான் வந்து இங்க தனியா சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இங்க பூஜை பண்ணார். அதுல வந்து பார்கவேஸ்வரராக வெண்தாமரை, வெண்பட்டு, வெள்ளை மச்சையில வந்து பூஜை பண்ணி சுக்கிர தோஷம் நிவர்த்தி ஸ்தலம் இது. அந்த பன்னெண்டு ஒன்று சுக்கிர ஓரையில இங்க அபிஷேக ஆராதனை நடைபெறும். தடைகள் யாருக்கு இருக்கோ திருமணம், உத்தியோகம், தொழில், தார தோஷம், நீச்ச தோஷம், அந்நிய தோஷம், விடப்பட்ட தோஷம், புத்திர பாக்கியம், பிணி தோஷம், வீடு அனுகிரகம், கல்வி அபிவிருத்தி, மெட்டல் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இங்க வந்துட்டு போனா நிவர்த்தி ஆயிடும். எந்த தடையா இருந்தாலும் இந்த திருத்தலக்கு திருநாவலூர் வந்து இருந்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நிவர்த்தி ஆயிடும். கால தர்ப்ப தோஷம் நிவர்த்தி ஸ்தலம். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு வரதராஜ பெருமாள் வந்து பூஜையை பண்ணி இங்க வந்து இரணின்னு நான் எப்படி வதம் பண்ணணும் அப்படின்னு கேட்கறதுக்காக பூஜை பண்ணதுனால இங்க சிவாலயத்துக்குள்ளே விஷ்ணு ஆலயம். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இங்க வந்துட்டாங்கன்னா அந்த தோஷமும் இங்க நிவர்த்தி ஆகும். பங்குனி மாதம் தமிழ் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழு சுவாமி அம்பாளுக்கும் ஒரே நேரத்துல சூரிய ஒளி தெரியும். ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி எட்டாவது நூற்றாண்டுக்கும் போது பின்பட்ட ஆலயம் இது. அது நேராக சூரிய ஒளி இங்க வரும். அந்த சூரிய தோஷம் வந்து யாருக்கு இருக்கோ அந்த ஆறு மணிலேருந்து ஆறரை வரலையும் சூரிய சுவாமி வந்து நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா பக்தஜனேஸ்வரர் மனோன்மணியும் தரிசனம் பண்ணா உடம்புல இருக்கிற பிணி தோஷம், நேத்திர தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வந்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஆறரை வரலையும் இந்த சூரிய தோஷம் நிவர்த்தி ஸ்தலம் இது. பக்தஜனேஸ்வரரை வணங்கி திருநாவலூருக்கு வந்தா திருப்பத்தோட செல்வீங்கள். அதெல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க. இந்த தலத்துக்கு வரணும்னா உளுந்தூர்பேட்டையிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் அளவில் இந்த கோயில் திருநாவலூர் கோயில் இருக்கு. விழுப்புரத்திலேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் அளவில் திருநாவலூர் கோயில் இருக்கு. பண்ருட்டிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் அளவில் திருநாவலூர் கோயில் இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு வந்து இருந்து செந்தில் குருக்கள் தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஆறு பதினஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்பது தொடர்பு கொண்டு வரும்போது எந்த தடையா இருந்தால் நிவர்த்தி ஆகிறது இந்த பரிகார ஸ்தலமாக இருக்கு. உங்களை போன் பண்ணிட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.